யாத்திரா புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மோசே தன் கைகளை வானத்திற்கு நேராக நீட்டினார். அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் 3 நாள் மட்டும் காரிருள் இருந்தது. வானத்துக்கு நேராக நீட்டினார். இன்னைக்கு எல்லாரும் கைகளை உயர்த்துங்க பார்க்கலாம். தூக்கி வானத்தை நோக்கி பார்த்து உயர்த்தி என்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறீங்களோ அதுல ஒரு miracle இன்னைக்கு நடக்க போகுது. நான் கை தூக்கிட்டேன், நீங்க கை தூக்கிறீங்க. நானா இருந்தாலும் தூக்கிதாகணும், நீங்களா இருந்தாலும் தூக்கிதாகணும். வானத்துக்கு நேராக தூக்கி வானத்தை பூமி உண்டாக்கின வானமன் சிங்காசன பூமியை பாதபடி என்று சொன்ன சிங்காசனத்தின் தேவனை நோக்கி பார்ப்போம். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது, நடக்கிறது. இருள் உங்களை இன்னைக்கு மேற்கொள்ளாது, வெளிச்சம் உங்களை மேற்கொள்ளும். உங்கள் பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழியும். வானத்துக்கு நேராக நான் பார்த்து ஜெபிக்கிறேன். எத்தனை பேர் இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிறீங்களோ அத்தனை வீடுகளில் ஒரு வெளிச்சம் உண்டாகிறது. ஆக்சிடென்ட் ஸ்பிரிட், டெத் ஸ்பிரிட் எல்லாம் கேன்சல் ஆகுது. எல்லா பலவீனங்களை உண்டு பண்ணுகிற ஆவிகளை முறிக்கிறார். ஹாஸ்பிட்டல் மெடிசன் டேப்லெட் எல்லாம் கர்த்தர் உடைத்தெறிகிறார். ஏன்னா கை வானத்துக்கு நேராக உயர்த்தி இருக்கிறது. கை உயர்த்தினாலே அற்புதம் நடக்கும். வான மண்டலத்தின் பொல்லாத ஆவி சேனைகள் எல்லாம் உடைக்கப்படும், முறிக்கப்படும், அலறி ஓடப்படும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். வேண்டும்னா நல்லா வாய் தருங்களா அக்கானா, சத்தமிட்டு கூப்பிடுங்களேன். இப்ப அற்புதம் நடக்குது பாருங்களேன். இயேசு நாமத்தில் உங்க கண்கள் அதிசயங்களை காண்பதாக. பிதாவே, இன்னைக்கு யாரெல்லாம் பாக்குறாங்க, let them see the supernatural miracle in the name of Jesus. உங்க வேலையில ஸ்ட்ரகிளா, தொழில ஸ்ட்ரகிளா, பினான்ஸ்ல ஸ்ட்ரகிளா, சரீரத்துல ஸ்ட்ரகிளா, உங்க கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தீர்கள். பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கைவலித்தாலும் பரவாயில்ல, கர்த்தருக்கு நேராக உயர்த்தி நில்லுங்கள். இப்பொழுது ஒரு miracle நடப்பதாக. கைகளை உயர்த்தி ஜெபித்த அத்தனை பேருக்கும் இந்த நாள் முடிகிறதுக்குள் இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடப்பதாக. அப்படி ஒரு அற்புதம் நடக்க போகுது. ஏன்னா மனுஷனுக்கு நேராக கைகளை நீட்டல, உலகத்துக்கு நேராக கைகளை நீட்டல, பரலோகத்துக்கு நேராக கைகளை நீட்டியிருக்கிறார். தேவன் செய்யாமல் விட மாட்டார். Take it. வாசல் திறக்குது, கர்த்தர் உயர்த்துவாராக. ஆமென், ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சாட்சி சொல்வீங்க. Confirm. God bless you.